Hi guys, welcome to Muppadai Training Academy. Okay, இன்னைக்கு ஈவினிங் நான் வந்து ஜென்ரல் நாலேஜ்ல வந்தும் அதாவது வந்து psychology யும் கம்பைன் பண்ணி ஒரு 25 questions போடுறேன்னு. ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய கொஷின்ஸ் படித்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா சால்வ் பண்ண தெரியுமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு ரொம்ப நல்லது. ஸோ இன்னைக்கு நான் போட்டிருக்கிறது இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு 25 questions போட்டிருக்கேன். ஸோ ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான், எல்லாத்தையுமே கலந்து தான் எடுத்திருக்கேன். ஸோ பார்ப்போம். The first question is, Panchali Sabatham என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஸோ பாஞ்சாலி சபதம் என்ற நூலை எழுதியது வந்து யாருன்னா பாரதியார் தான், எல்லாருக்குமே தெரியும். ஸோ பாரதியார் தான் அதனுடைய ஆசிரியரும் கூட. ஸோ பாரதியார் தான் அதனுடைய ஆசிரியர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின் போயிடலாம். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ரெண்டு வார்த்தைக்கு சொன்னது நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆசிரியர்களும் கேட்பாங்க, அதே மாதிரி இந்த மாதிரி டைலாக்லாம் யார் சொன்னாங்கன்னு கேட்பாங்க. ஸோ தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்று கூறியவர் யாருன்னா பாரதி தாசன். ஓகேங்களா? ஸோ அடுத்தது உமறு புலவரை ஆதரித்த வள்ளல் யார்? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உமறு புலவரை ஆதரித்த வள்ளல் வந்து சீதக்காதி வள்ளல். நமக்கு ரெண்டு கொஸ்டின் தான் மாத்தி மாத்தி கேட்பான். கம்பரை ஆதரித்த வள்ளல் யார், உமறு புலவரை ஆதரித்த வள்ளல் யாருன்னு கேட்பான். ஸோ கம்பரை ஆதரித்த வள்ளல் யாருன்னு பார்த்தீங்கன்னா சடையப்ப வள்ளல். ஓகேங்களா? கம்பரை ஆதரித்தவர் சடையப்ப வள்ளல், உமறு புலவரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி ஞாபகம் சார் நான் வச்சுப்பேன், திடீர்னு கன்ஃபியூஸ் பண்ணி இது பண்ணிட்டேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ சடை அப்படின்ற ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பேயெல்லாம் வந்து பிடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க பேயை வந்து என்ன பண்ணுவாங்க, ஜடையை பிடிச்சி கம்பத்தில் அடிப்பாங்க. கம்பத்தில் அடிப்பாங்களா? ஸோ ஜடை கம்பர். ஓகேவா? கம்பத்தில் தான் அடிப்பாங்க. அதே நேரத்தில் சீதக்காதின்னு விஜய் சேதுபதி ஒரு படம் நடிச்சிருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அது வந்து அந்த அளவு ஹிட் ஆகல, கொஞ்சம் ஃப்ளாப் தான். ஸோ அந்த படத்துல நடிக்க மறுத்திருந்தா, அந்த படத்துல நடிக்க மறுத்திருந்தா உமரு, அவர் மறுத்திருந்தா நல்லா டெவலப் ஆயிருக்கலாம். ஓகேங்களா? உமரு. ஸோ உமறு புலவரை ஆதரித்தவர் சீதக்காதி வள்ளல், கம்பரை ஆதரித்தவர் சடையப்ப வள்ளல். ஓகேங்களா? அடுத்தது தேர்தலில் வாக்களிக்க தகுதியான வயது என்னன்னு பார்த்தீங்கன்னா 18. ஓகேங்களா? தேர்தலில் வாக்களிக்க தகுதியான வயது 18. இதுல நான் இன்னொரு கொஸ்டின் கேட்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தேர்தலில் வாக்களிக்கிறதுக்கு வயது வந்து 21. அதை வந்து 18ஆ மாத்தினாங்க ஒரு சட்ட திருத்தம் யூஸ் பண்ணி தான். அது என்ன சட்ட திருத்தம்? இதுதான் நீங்க எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ண போறீங்க ஆன்சர் என்னன்ட்டு. தேர்தலில் வாக்களிக்க தகுதியான வயது என்னது? 18. ஸோ 21ல இருந்து தான் அதை 18ஆ மாத்தினாங்க. ஸோ அதை ஒரு சட்ட திருத்தத்தை யூஸ் பண்ணி தான் மாத்தினாங்க. அது என்ன சட்ட திருத்தம்ன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தது மொழி. மொழி என்பது என்ன அப்படின்னு கேட்குறான். மொழி என்பது போக்குவரத்தா? இப்போ லாங்குவேஜ் நான் பேசுறேன், இங்கிலீஷ் நான் பேசுறேன், இல்லையா மௌன மொழி கூட பேசுறேன், கையை ஆட்டி அசைச்சு மௌன மொழி கூட பேசுறேன். அந்த மொழின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இணைப்பு கருவி. நான் சொல்றதே எனக்கு புரியறதும் அதுதான் இணைப்பு கருவி. என்னையும் அவரையும் இணைக்கக்கூடிய ஒரு கருவி. ஓகேங்களா? அப்ப இணைப்பு கருவி தான் மொழி. ஓகேவா? அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின், மனிதன் அறிந்த முதல் உலோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்பு. ஓகேங்களா? செம்பு தான் மனிதன் அறிந்த முதல் உலோகம் ஆகும். அடுத்தது செவன்த், தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தை கட்டியவர் யார்? ஓகேங்களா, தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தை கட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜராஜன். நமக்கு தெரியும் ராஜராஜ சோழன் தான் கட்டியிருப்பாருன்னு சொல்லிட்டு. ஸோ அவர் கட்டியது வந்து முதலாம் ராஜராஜன். இது எந்த ஆண்டு கட்டப்பெற்றது? இது உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ரீசெண்டாக குடமுழுக்கு நடத்துனாங்க அந்த கோயிலுக்கு, அப்போ சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா, சரி. அடுத்தது இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஓகேங்களா, இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1885. ஓகேங்களா, ஐஎன்சி வந்து டெவலப் ஆனது என்னது? 1885. ஓகே, எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் சார்னா, காங்கிரஸ்னுடைய இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 விரல் இருக்கும். ஓகேங்களா, அந்த 5 விரல் தான் வந்து ஒரு கை சிம்பிள் தானே இருக்கும். ஸோ அந்த 5 விரல் இருக்கும், கை தான் இருக்கும். ஸோ 5 அது காமிக்குது இல்லை, அப்போ 1885 ஞாபகம் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக 5ன்னு முடியணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 9th question, இரும்பு துருப்பிடிப்பதற்கு தேவையானது என்ன? ஓகே, நீங்க வீட்டிலேயே பார்த்துருப்பீங்க, இரும்பு வந்து துருப்பிடிச்சிச்சுன்னு சொல்லுவாங்க. ஒரு ரொம்ப நாளா போட்டு வச்சிருந்தா அது மேல தண்ணி பட்டிருக்கும், தண்ணி பட்டதுனால தான் துருப்பிடிக்கும்னு சொல்லியிருப்பாங்க. தண்ணி மட்டும் படுறதுனால துருப்பிடிக்காது, தண்ணி பட்டு அதுல ஆக்சிஜன் ஏற்றம் அடையும். ஸோ ஆக்சிஜன் பிளஸ் நீர் சேர்ந்தாதான் என்ன ஆகும்? இரும்பு துருப்பிடிச்சிடும். 10th question, தாவரத்தின் பச்சையத்தில் உள்ள உலோகம் என்ன? ஓகேங்களா, தாவரத்தின் பச்சையத்தில் உள்ள உலோகத்தின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்னீசியம். ஸோ எம்ஜி, மெக்னீசியம், அதுதான் தாவரத்தின் பச்சையத்தில் உள்ள உலோகம் ஆகும். ஓகேங்களா, நெக்ஸ்ட், மலட்டுத்தன்மை நோய் டேஷ் குறைபாட்டால் ஏற்படுகிறது. மலட்டுத்தன்மைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன விட்டமின் குறைபாட்டால் மலட்டுத்தன்மை ஏற்படுது? மலடி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு மலட்டுத்தன்மை அது வந்து எந்த விட்டமின் குறைபாட்டால் ஏற்படுதுன்னா வைட்டமின் இ. அந்த வைட்டமின் இ குறைபாட்டால் தான் ஏற்படுகிறது. நெக்ஸ்ட் 12th question, lens திறனின் எஸ்ஐ அலகு என்ன? எல்லாத்துக்குமே எஸ்ஐ அலகு தெரியணும். ஸோ எஸ்ஐ அலகு ரொம்ப முக்கியம், அது ஒரு கொஸ்டினாவே கேட்டுருவான். ஸோ லென்ஸ் திறனின் எஸ்ஐ அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா டயாப்டர். டயாப்டர் தான் லென்ஸ் திறனின் எஸ்ஐ அலகு ஆகும். அடுத்தது, ஆழ்கடலில் முத்து குளிப்பவர்கள் சுவாசிக்க பயன்படுத்தும் வாயு கலவை என்ன? ஓகே, கடலுக்கு அடியில் ஒருத்தர் போறாங்கன்னா அந்த கடலுக்கு அடியில் போகும்பொழுது என்ன இது வந்து பயன்படுத்துவாங்க, என்ன வாயு கலவையை பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹீலியம் பிளஸ் ஆக்சிஜன், இதை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஹீலியமும் ஆக்சிஜனும் தான் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க தான் வந்து கடலுக்கு அடியில் போறவங்க. ஸோ கடலின் ஆழத்தை எதை கொண்டு அளவிடுவர்? கடலின் ஆழத்தை அளவிட பயன்படும் அலகு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது என் கேள்வி, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஒரு கடலோட ஆழத்தை எதை வச்சு மெஷர் பண்ணுவாங்க, அதை நீங்கள் சொல்லுங்க என்னென்னுட்டு. அடின்னு சொல்கிறோம்ல, இப்போ நடந்து போகிறதுக்கு அடி, ஃபீட் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி கடலோட ஆழத்தை எதை? ஓகேங்களா. ஸோ 14th question, பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சந்திக்கும் என்று கூறியவர், பணம் மட்டுமே பணத்தின் சேவையை சந்திக்கும் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாக்கர். ஏன்னா பணத்தை பார்த்தா நம்ம என்ன பண்ணுவோம், எங்க இருந்தாலும் நடந்து போய் எடுத்துருவோம். ஸோ பணம் இல்லைன்னா என்கிட்ட வராத, ஒதுங்கி போன்னு சொல்லுவாங்கல்ல, வாக்கர், வாக்கர், வாக் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பணம் இருந்தால் உங்களை தேடி எல்லாருமே நடந்து வந்துருவாங்க. ஓகேங்களா, இல்லைன்னா யாரும் உங்களை கண்டு கூட மாட்டாங்க அப்படின்றது என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 15th question, 2, 4, 6, 8, 10, 12 இடைநிலை. இடைநிலைன்னா வேற ஒன்றும் இல்லை, மீடியன். மீடியன்னால என்ன, சென்டரா இருக்கிறது தாங்க மீடியன். ஸோ ஓகே, இந்த நம்பர் எல்லாம் ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க. 2, 4, 6, 8, 10, 12. மொத்தம் எத்தனை நம்பர் இருக்கு? 6 நம்பர் இருக்கு. இந்த பக்கம் 3, இந்த பக்கம் 3 நம்பர் விட்டுருங்க. இப்போ சென்டரா இருக்கிறது தான் கண்டிப்பா இடைநிலையா இருக்கும். ஸோ 6க்கும் 8க்கும் நடுவில் என்ன இருக்குங்க?
7. அப்போ 7 தான் இந்த எண்களின் இடைநிலை ஆகும். ஓகேங்களா? சரி, 16th question. ஒரு மனிதன் தெற்கு நோக்கி 5 கிலோமீட்டர் நடந்து, ஓகேவா, வலப்புறம் திரும்பி 3 கிலோமீட்டர் நடந்து பிறகு இடப்புறம் திரும்பி 5 கிலோமீட்டர் நடக்கிறான் எனில் அவன் எந்த திசையை நோக்கி கொண்டிருக்கிறான்? ஓகே, போட்டுடலாமா? முதல் 15 கொஸ்டின் பொதறிவு பார்த்துட்டோம். இப்போ 10 கொஸ்டின் வந்து ரீசனிங், உளவியல். ஓகே, ஒரு மனிதன் தெற்கு நோக்கி நடக்கிறான். ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, இது வடக்கு, இது தெற்கு கீழே, இது கிழக்கு, இது மேற்கு. அப்போ ஒரு மனிதன் தெற்கு நோக்கி எத்தனை கிலோமீட்டர் நடக்கிறான்? 5 கிலோமீட்டர் நடக்கிறான். பின்பு வலப்புறம், இப்படி நடந்து போறவனுக்கு எது வந்து வலப்புறம்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம். ஓகேங்களா, இந்த பக்கம் தான் வலப்புறம். ஸோ வலப்புறம் திரும்பி 3 கிலோமீட்டர் நடக்கிறான். பின் இடப்புறம், இப்படி நடந்து போறவனுக்கு எது இடப்புறம்னு பார்த்தீங்கன்னா கீழே. திருப்பி இடப்புறம் திரும்பி 5 கிலோமீட்டர் நடக்கிறான். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் 5 கிலோமீட்டர், திருப்பி 3 கிலோமீட்டர், திருப்பி 5 கிலோமீட்டர் நடந்திருக்கான். இப்பொழுது அவன் எந்த திசையை நோக்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு கேட்டா அவன் பார்த்து கொண்டிருக்கும் திசை என்ன என்று பார்த்தால் தெற்கு. ஸோ ஆன்சர் பி, தெற்கு. ஓகேங்களா? ஓகே, 17th question என்னன்னு பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ள தொடரில் அடுத்த எண் என்னன்னு கேட்டிருக்கான். ஸோ இங்கே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு? ஸோ அதில் வந்து அடுத்த எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. 22 21 23 22 டேஷ் 23. ஓகே, இங்கே பாருங்க ஒரு சீரியஸ் கொடுத்துருக்கான். ஸோ சீரியஸில் 22லேருந்து 21 ஆகி திருப்பி 23 ஏறி இறங்கி ஏறி திருப்பி இறங்கி ஏறணும், எப்படியோ ஒன்று நடந்திருக்கணும். ஸோ இதை நான் ரெண்டு சீரியஸாக பிரிச்சுக்கிறேன். இப்போ 22க்கு அடுத்து என்ன நம்பர்னோ 23. அப்போ 23க்கு அடுத்து இங்கே என்ன நம்பருன்றதை கண்டுபிடிக்கலாம். இங்கே பாருங்க, இது மைனஸ் ஆயிருக்கு, சாரி ப்ளஸ் ஆயிருக்கு. 21லேருந்து 22, 22லேருந்து 23, இது +1 +1 கூட்டியிருக்கான். இது -1, இதுவும் +1 கூட்டியிருக்கான். ஸோ அகைன் இங்கேயும் +1 கூட்டியிருந்தா இங்கே என்ன நம்பர் வந்திருக்கணும்? 24ன்ற நம்பர் வந்திருக்கணும். So the answer is 24. ஓகேங்களா? சரி, அடுத்த கேள்வி. ஒரு குறிப்பிட்ட மொழியில் ஹார்ட், ஓகே, ஹார்டுன்ற லெட்டர் என்ன எழுதியிருக்கான்னா 1357. ஓகேவா, 1357 எழுதியிருக்கான். அதே நேரத்தில் சாஃப்ட் அது எப்படி எழுதியிருக்காங்கன்னா 26, சாரி சாஃப்ட் அது எப்படி எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2468 எழுதியிருக்காங்க. அப்போ 21448 எப்படி எழுதலாம்னு கேட்டிருக்கான். ஸோ இங்கே பாருங்க, இந்த நம்பருக்கு நேரம் என்னென்ன லெட்டர்ஸ் இருக்கோ அதை எழுத்து எழுதலாம். 4க்கு நேரம் என்ன இருக்கு? 2 ஓ இருக்கு. அப்போ 2 ஓ அங்கே வர ஆப்ஷன் ஒன்னே ஒன்று தான், பி ஆப்ஷனில் தான் 2 ஓ அந்த இடத்துல வருது. ஸோ ஷூட் அப்படின்ற வார்த்தையை தான் எழுதியிருக்க முடியும். Answer is over. அடுத்தது 19th question. Okay, 19th question பார்த்தீங்கன்னா இன்று திங்கட்கிழமை, இன்றிலிருந்து 61வது நாள் என்ன கிழமையில இருக்கும்னு கேட்டிருக்கான். 61வது நாள் கழித்து, ஆக்சுவலாக இங்கே வந்து என்ன வரணும்னு பார்த்தீங்கன்னா கழித்துன்னு வந்திருக்கணுங்க. 61வது நாள் கழித்து என்ன கிழமை?
ஓகேங்களா? 61வது நாள் கழித்து என்ன கிழமை? ஸோ 61வது நாள் கழித்துனா நம்மளை அவன் கேட்கறது வந்து 62nd டே. ஓகேங்களா? 62nd டே கேட்டிருக்கான். அப்போ ஃபர்ஸ்ட் டே மண்டேவாக இருந்துச்சுன்னா, அதாவது 1ஆம் தேதி வந்து மண்டேவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக 7ஆம் தேதி என்ன கிழமையாக இருக்கும்னா சண்டேவாக இருந்திருக்கணும். ஓகேவா? அப்போ ஒரு வாரன்றது திங்களில் தொடங்கி ஞாயிறுல முடிஞ்சிருக்கணும். இப்போ நம்மளை கேட்கறது அவன் 62வது நாள் தானே. அப்போ 62 7ஆல் வகுத்தா, 62 7ஆல் வகுத்தா 8, 8ன்றது முழுமையாக வகுப்படும் 56 முறை. 56ன்றது 8 முறையில் வந்து முழுமையாக வகுப்படும். மிச்சம் நமக்கு எவ்வளோ மீந்திருக்கும்னா 6 மீந்திருக்கும். அப்போது 8 வீக்ஸ் 6 டேஸ்னு அர்த்தம். அப்போ 8 வீக்ஸ் 6 டேஸ்னா 1ஆம் தேதி மண்டே ஆரம்பிச்சா 7ஆம் தேதி சண்டேல முடியுமா? அப்போ இந்த 8 வாரமும் மண்டேல ஆரம்பிச்சு சண்டேல தான் முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அப்போ லாஸ்ட்டாக 6 நாள் எக்ஸ்ட்ராவாக கூட்டணும். அப்போ திங்கள் 6வது நாள் என்ன வருதோ அது ஆன்சர். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் வந்து என்ன கிழமை? சனிக்கிழமை. ஓகேங்களா? நெக்ஸ்ட், கொடுக்கப்பட்டுள்ள தொடரில் சேராத எண் எது? ஓகேங்களா? கொடுக்கப்பட்டுள்ள தொடரில் சேராத எண் 3 கொடுத்துருக்கான், 5 கொடுத்துருக்கான், 11, 14, 17, 21. எந்த எண் சேராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது 14 தான். Because மற்ற எல்லா நம்பருமே ஒற்றைப்படை எண்கள், ஆட் நம்பர். 14 மட்டும்தான் என்ன number? Even number. So answer is C. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் 21வது கேள்வி, 1 முதல் 100 வரை உள்ள எல்லா எண்களையும் எழுதினால் எத்தனை முறை 3 எழுதுவீர்கள்? குட், இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கொஷின் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின், பல எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இந்த நம்பரை மட்டும் தான் மாற்றுவான். சப்போஸ் இங்கே 5 எத்தனை முறை வருது, 7 எத்தனை முறை வருது, 6 எத்தனை முறை வருது, 8 எத்தனை முறை வருது, இப்படி தான் கேட்பான். என்ன கேட்டாலும் ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 20, அதுதான் ஆன்சர். ஓகேவா? சரி, அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ள தொடரில் அடுத்த எண் என்ன? அப்போ 2, 3, 5, 8, 12, 17. அடுத்த எண் என்னன்னு கேட்குறான். ஸோ இது பாருங்க, 1 ஆட் பண்ணியிருக்கான். ஓகே, இந்த நம்பர்லேருந்து இந்த நம்பருக்கு 2 ஆட் பண்ணியிருக்கான். இந்த நம்பர்லேருந்து நம்பர் 3, இதில் 4 ஆட் பண்ணியிருக்கான், இதில் 5 ஆட் பண்ணியிருக்கான். அப்போ அடுத்தது என்ன ஆட் பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும், 6 ஆட் பண்ணியிருக்கணும். ஸோ ஆன்சர் 23. அடுத்தது மற்றவைகளிலிருந்து வித்தியாசமான வார்த்தை எது? தக்காளி, கேரட், இஞ்சி, உருளைன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த கேரட் ஆகட்டும், இஞ்சி ஆகட்டும், உருளை ஆகட்டும் எல்லாமே நிலத்துக்கு கீழே வளரும். தக்காளி தான் நிலத்துக்கு மேலே வளரும். ஸோ தக்காளி தான் ஆன்சர். ஓகேங்களா? சரி, அடுத்தது பாட்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை, ஓகேவா, பாட்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை ஸ்ட்ராப்புன்னு எழுதியிருக்கான். ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. ஓ, ஒன்றும் பண்ணல. இந்த பி லாஸ்ட்டாக போயிருக்கு, ஏ இங்கே போயிருக்கு, ஆர் இங்கே போயிருக்கு, டி இப்படி போயிருக்கு, எஸ் அப்படி போயிருக்கு. ஸோ அப்படியே ரிவர்ஸில் எழுதியிருக்காங்க. அப்போ ஓல்ஃப் அது எப்படி எழுதியிருப்பாங்கன்னா ஃப்ளோ.
ஓகேங்களா? அப்படியே ரிவர்ஸில் எழுதுனா ஃப்ளோன்னு கிடச்சிருக்கும். லாஸ்ட் கொஷின் 25th question பார்த்துடலாம். ஸோ the last question, ஒரு பழ வியாபாரி அவரிடம் இருந்த ஆப்பிள்களில் 40% விற்கிறார். 420 ஆப்பிள்களை விற்பனை செய்யவில்லை. அவரிடம் மொத்தம் எவ்வளவு பழங்கள் இருந்தன? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பழ வியாபாரி மொத்தம் 100% பழம், 100% பழம், அதில் எவ்வளோ சதவீதம் வித்துட்டாரு? 40% வித்துட்டாரு. அப்போ அவர்கிட்ட ரிமைனிங் எவ்வளோ இருக்கும்? 60% பழம். அப்போ அவன் சொல்லியிருக்கான், என்ன சொல்லியிருக்கான்னா 40% வித்து முடிச்சிட்ட உடனே 420 ஆப்பிள்கள் அவர் விற்பனை செய்யவில்லைன்னா அப்புறம் அவர் விற்பனை செய்யாத பழத்தினுடைய சதவீதம் 60%. அப்போ 60% தான் 420னா நம்மளை கேட்கறது அவரிடம் மொத்தம் எவ்வளவு ஆப்பிள்கள் இருந்தன, இந்த 100% என்னன்னு கேட்கறான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. விற்பனை செய்யாத பழம் 60%, அதுதான் 420னா 100% என்ன, 100% என்னன்னு கேட்குறாங்க. அப்போ 100% என்னன்றதை கண்டுபிடிச்சிட்டா முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணணுங்க. Okay, 100 into 420 divided by 60. 0க்கு 0 இந்த இடத்துல கேன்சல் பண்ணிக்கலாம் ஒரு ஜீரோவை. ஸோ 6 42 அடித்தா எத்தனை முறை வரும்னா 70 முறை. So 7 into 10 700. So answer is D. ஓகேங்களா? குட்டா. இந்த கேள்வி இது வரையும் டேட்டா மாற்றாத நிறைய முறை கேட்டிருக்கான். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நிறைய கொஸ்டின் பேப்பர்ஸ்லையும் கேட்டிருக்கான். Okay, good. Okay, next வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க டவுட்ஸ் எதா இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு 8 மணிக்கு உங்களுக்கு எந்த வீடியோ வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கோம். ப்ரீமியரில் போட்டிருக்கோம். 8 7th முக்கிய கொஸ்டின்ஸ் வந்து சயின்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து 35 கொஸ்டின்ஸ். ஸோ அதை ப்ரீமியரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. லைவ் சேட்டும் இருக்கும். உங்களுக்குள்ள நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சேட் பண்ணி என்னென்ன டவுட்ஸும் தீர்த்துக்கோங்க. ஓகேங்களா? Thank you, good bye.